உங்க நாக்கு கலரை வச்சு உங்க பாடியில என்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த இன்ஃபர்மேஷன் தெரியும்னா முதல்ல என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சாதாரணமான நாக்கு, இளஞ்சிவப்பு ஈரப்பதமான நாக்கு, சிறிய முடிச்சுகளால இருக்கலாம். இது ரொம்பவே ஹெல்தி தான். செகண்ட், வெண்மையோ மங்கலான நாக்கு, அமீபா ரத்த சோகைனால இருக்கலாம். இது வந்து இரும்பு சத்து குறைபாடுனா கூட இருக்கலாம். இதனால சோர்வு, பலவீனம், தலைச்சுத்தல்னா கூட இருக்கலாம். தேர்டு, சிவப்பு புள்ளிகள் அண்ட் தடங்கள். இது வந்து பாக்டீரியா தொற்று இல்லைன்னா அழற்சியால கூட இருக்கலாம். சில டைம் வந்து இது விட்டமின் டெபிஷியன்சி கூட இருக்கலாம். இது ஃபோர்த்து, கிளிகள் அல்லது விளிம்புகள் உள்ள நாக்கா இருக்கலாம். செரிமான பிரச்சனை இல்லைன்னா நீரிழப்பு நோயினால் கூட இருக்கலாம். பிப்த், அதிகமான வெள்ளைப்படுதல், ரொம்ப டைஜஷன் ரொம்ப ஸ்லோவாவே இருக்கும். இதனால குடல் பாதிப்பு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் கூட இருக்கலாம். சிக்ஸ்த், கருப்பு அல்லது பழுப்பு நாக்கு, குடல் பிரச்சனை, வாய் சுகாதார குறைபாடுனால கூட இருக்கலாம். புகைப்பிடித்தல், அதிக காஃபினால கூட இருக்கலாம். இல்லைன்னா ஆன்டிபயோட்டிக் நீங்க எடுக்காம இருக்கிறதுனால கூட இருக்கலாம். டெய்லியும் நம்ம நாக்க கண்ணாடியில பார்த்து மெயின்டைன் பண்ணாலே இந்த பிரச்சனையில இருந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.